முட்டை பொரிஞ்சா சிப்ப திறந்தா
குஞ்சு வரும். உனக்கு நீ மரியாதைடா.
அப்புறம் நான் கேட்டேன் பட்டுக்குச்சா? முட்டை பொரிஞ்சா குஞ்சு வரும். சரி, காட்டுக்குள்ள வந்திருக்கீங்கல்ல, உங்களை பொண்டாட்டி பிள்ளைய தேட மாட்டாங்களா?
ஆமா, என்னைய தேட மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா ஒரு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை, பெண்ணாசை பொன்னாசை
மண்ணாசை பொருளாசை. அப்போ உங்களுக்கு மண்ணாசை கிடையாது, பெண்ணாசை கிடையாது, பொருளாசை கிடையாது, மூணு ஆசை இல்ல.
வேண்டான்னு வந்துட்டேன். வேண்டாம் இம்சை.
அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆர்வம்.
நீ வேணா வாய வச்சு பாக்குறியா?
ஆர்வம் இல்ல, உடம்புக்கு முடியல, ஆர்வம் எந்திரிக்காது.
ஏன் ஆர்வம் இல்லாம விட எல்லாத்தையும் தானமா கொடுத்துட்டு வந்தேன்.
தானம் பண்ணிட்டீங்களா?
தானமா தனக்கு மிஞ்சிதான் தானம்.
தானமும் தர்மமும்.
மண்ணை உழுது விவசாயம் செய்து அதில் வரக்கூடிய மகசூலை பெற்றெடுத்து இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக மண்ணை தானமா கொடுத்தேன். இன்னைக்கு நிலைமை என்ன ஆகி போச்சு தெரியுமா?
ஓ, என்னாச்சு?
விளைநிலம் எல்லாம் விளைநிலமா போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
அன்னைக்கு வயக்காட்டுல எங்க பார்த்தாலும் நெல்லு விளைஞ்சிச்சு.
இன்னைக்கு
இப்ப போய் பார்த்தா எங்க பார்த்தாலும் குத்து கல்லு தான் விளைஞ்சிருக்கு.
ஆமா,
இனிமே போகக்கூடிய காலத்துல சுடுகாட்டுலையும் புதைக்கிறதுக்கும் இடம் இருக்காது.
அதான் நடமாடும் சுடுகாடு வந்துருச்சு இல்ல, அப்புறம் என்னங்க சுடுகாடு நடமாடும் சுடுகாடு வந்துருச்சு இல்ல.
அதையே அதையே அது எரிக்கிறதுக்கு தானே வந்திருக்கு, புதைக்கிறதுக்கு எங்க சுத்தி அங்க தானே புதைக்கணும்.
ஆமா, புதைக்க மண்ணு கெட்டு போயிரும்ட்டு எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ் ஆமா, அதனால அதையும் பிளாட்டு போட்டு விற்க விற்க ஆரம்பிச்சிருவாங்க.
வித்துட்டாங்க வித்துட்டாங்க.
இப்படி மண்ணை கொடுத்த காரணத்துல இப்படி பிரச்சனை ஆகி போச்சு.
ஆ,
பொண்ணை கொடுத்தேன், பெண்களுக்கு அணிகலனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக.
நகை நட்டு ஆத்தாடி ஒரு லட்சம் தொட்டுட்டாங்க.
இன்னைக்கு நகை விலை ஏறுமமா ஏறிக்கிட்டு இறங்குறதுக்கு வேலை இல்லை. செய்கூலிங்கிறான், சேதாரங்கிறான், அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது.
ஆமா, எவனோ செய்யறதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்.
ஆமா, அதே மாதிரி பொண்ணத்தானமா கொடுத்தேன், எதற்காக?
ஓ, எதுக்கு?
இல்லற இன்பத்தில் ஈடுபட்டு ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. ஒரு கணவனுக்கு மனைவிக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலே அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு.
ஓஹோ,
பிள்ளைகள் இல்லா வீடு பேய்கள் வாழும் சுடுகாடு அப்படின்னு இருக்கான்.
பேய் வாழும் சுடுகாடு சுடுகாடு.
அப்போ ஒரு கணவனுக்கு மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா, ஆமா அப்படித்தான் இருக்கு, என்ன பண்றது, காலம் காலத்தின் கட்டாயம் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ, சரி சொல்லுங்க. ஆ,
அப்ப ஒரு தாயாகப்பட்ட ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மல்லை சொல் கலது அப்படின்னு இருக்காங்க.
கேளாதான் வாழ்க்கை.
இப்ப புல்லாங்குழலுடைய இசையாகப்பட்டது மிகவும் சிறப்புக்குரியது, அது கேட்பதற்கு காதுக்கு இனிமையாக இருக்கு.
ஆமா, காதுக்கு இனிமையா இருக்க புல்லாங்குழல் இசை.
ஆமா, அதே மாதிரி அதை காட்டு சிறப்புக்குரியது யாழினுடைய இசை.
யாழ்.
இந்த யாழினுடைய இசை காட்டிலும் மிகவும் சிறப்புக்குரியது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையாகப்பட்டதை பேசுகின்றது மழலை பேச்சு.
ஓஹோ, என்னது? ஓஹோ, அதை விட இனிமையானது.
ஆமா, அது தாயை பார்த்து வாடின்னு, அப்பா பார்த்து போடான்னு, அது சரியா பேசினாலும் சரி தவறா பேசினாலும் சரி, அந்த தாய்க்கும் தந்தைக்கும் அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம்.
ஆமா, போடான்னு
ஆஹா, என் பிள்ளை எப்படி பேசுது, என் பிள்ளை எப்படி அதை நடந்து தவழ்ந்து போக கீழே விழுங்க எந்திரிக்க அப்படிலாம் பார்த்தோன்னே எப்படி விழுந்து எந்திரிக்குது பாருங்க என் பிள்ளை அப்படி சொல்லி அந்த தாயும் தந்தையும் அப்படி ஒரு பூரிப்படைவார்களாம்.
நம்ம பிள்ளை தானே வையுதுன்னு. ஓஹோ
அப்பேற்பட்ட குழந்தை செல்வத்தை பெற்றெடுத்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் பெண்களை தானமா கொடுத்துட்டேன்.
ஓ, இத்தனையும் தானமா கொடுத்துட்டு இப்ப நீங்க சும்மா தர்றீங்க.
தானமா கொடுத்துட்டு சும்மா தெரியும் நான் சொன்னேன், என்னடா சொன்னேன், தனக்கு மிஞ்சிதான் தனக்கு மனம் வாக்கு காயம் சுத்தமான வெள்ளை உள்ள இருக்கின்றது.
இப்ப இருக்கா? ஓ, உங்களுக்கு அப்ப எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கீங்க. காயம் அப்படிங்களா?
ஆமா, என்ன வர வேண்டும்?
இப்பேற்பட்டவருக்கு எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும். நான் ஒரு புள்ளைய அஞ்சு வருஷமா காதலிக்கிறேன்.
சபாஸ்.
கல்யாணத்துக்கு பேசிலாம் முடிச்சிட்டோம்.
ம்,
அவங்க அம்மா ஒத்துக்கிருச்சு, அவங்க அப்பா ஒத்துக்கிட்டாரு, அண்ணன் தம்பி சித்தப்ப மக்க பெரியப்ப மக்க எல்லா பேரும் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு ஆளு மட்டும் என் கல்யாணத்துக்கு முட்டுக்கட்டையாவே இருக்கான்.
அவன் யாரா?
கேட்டா அவ புருஷன் எங்கிறியான்,
நீ போய் கேட்க வேண்டிய புருஷன்கிட்ட.
அடிக்க வர்றேன்.
டேய், நான் யார சொல்ல, நீ யார சொல்ற?
வேற யார சொல்றீங்க?
புருஷன் அப்படின்னா இந்த பூமியில பிறந்திருக்க ஆண்கள் அனைவருமே புருஷர்கள்.
ஓ, அனைவரும் புருஷன் தான்.
நீ அவங்க அப்பாட்ட போய் கேளு, அந்த புருஷன்கிட்ட, உன் மகளை கட்டிக்கணும்னு.
எப்படி? எந்த புருஷன்? ஆ, ஆமா, சரி
இல்லை அண்ணன்னு ஒரு புருஷன் இருப்பார், அந்த புருஷன்கிட்ட போய் கேளு, உன் தங்கச்சியை கட்டிக்கணும் எனக்கு கட்டி கொடு அப்படின்னு கேளு.
கட்டிக்கிறேன்.
அப்படி கேளு.
ஏன் சாமி நீங்க பொண்ணு எப்படி?
எங்க கிராமங்களை சொல்லுவாங்க இல்லையா, வயிற்று புருஷன் கழுத்து புருஷன்.
கழுத்து புருஷன்,
வயிற்று புருஷன் யாரு? அவள் பெற்றெடுத்த பிள்ளை.
பெருத்த புள்ள, தாலி எட்டின புருஷன்,
கழுத்து புருஷன் தாலி கட்டின. இப்படி புருஷர்கள் என்றாலே ஆண்கள் என்று ஒரு அர்த்தம் உண்டு.
ஆம்பளைனாலே புருஷன் தான்.
ஆமா, அர்த்தம் உண்டு.
அர்த்தம் உண்டையா?
அர்த்தம் உண்டு உண்டு.
உண்டு. பார்க்க நல்லவரா தெரியுங்க.
ஏ ஏ நல்லா செய்வேன்.
என் காதலிய கூப்பிடுறேன், நல்லா செய்வீங்களா?
வர சொல்லு, வர சொல்லு.
ஆசீர்வாதம் நீங்க செஞ்சாத்தான் புண்ணியம் பத்து போகும்.
ராஜ்யமா தானே இருக்கு, வர சொல்லு.
கூப்பிட்டு வரேன் சாமி. நீங்க பார்த்து நல்லது ஒன்னதே குடும்பத்துல நல்ல விருத்தம் இருக்கு. வாமா பூங்கோத.